It's about சினிமாலைக்கு இந்த எப்படி ஒன்று பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பயங்கரமாக வந்து லிட்ரலாக வந்து தயவு செஞ்சு எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சியே பார்த்துட்டாரு. இப்போ அதை சொல்லிவிட்டு இவங்க எல்லாத்தையும் வந்து ப்ராமிஸ் வாங்கிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அந்த கேப்பில் வந்து நடுவில் வந்து Aurora ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி வந்து என்ன Aurora புரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டார். ஏன்னா Aurora வை லிட்ரலாக டேரெக்டாகவே சொல்லிட்டாரு, என்னால் உங்களை எங்கேயுமே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஸோ Aurora வோட கேம் இப்போ வரையுமே என்ன இருக்குது அப்படின்னா, பெருசாக வந்து அவங்க சைட்லேருந்து ஒரு கண்டென்ட் வந்து பிக் பாஸ்க்கு தேவையானது வந்து வரல. பட் ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு சில கண்டென்ட்ஸ் தான் வந்து இது வரைக்கும் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது மட்டுமே போதுமா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிக்பாஸ் என்ன எதிர்பார்ப்பார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ யாராவது நம்மளை ஏதாவது ஒரு சண்டை வந்தால் அதில் வந்து எதிர்த்து பேசணும், ஸோ அவங்க போராடணும் இதில் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். லிட்டரலாக வந்து இன்டெரக்டாக வந்து கண்டென்ட் வேணும் அவங்களுக்கு. ஸோ இப்போ அது வந்து இந்த சீசனில் வந்து செம்ம லேகிங்காக போயிட்டுருக்கு. யாருக்கும் வந்து இந்த ஒரு கேமை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோ கிடையாது. ஸோ அவங்க எல்லாருக்குமே இவ்வளோ நாள் இருந்தால் இவ்வளோ சேலரி கிடைக்கும், இதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா Aurora அவங்களே வந்து வாய விட்டாங்க நிறைய டைமு, எனக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு காசு வேணும், அதுக்காக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஒரு டைம். இன்னொரு நாள் வந்து நான் இந்த பிக்பாஸ் வர்றதுக்காக நிறையா துணிகள் வாங்கினேன், அதுக்கு வந்து எனக்கு அதுக்கான காசு வந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் வீக் சொன்னாங்க. இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது இவங்களெல்லாம் எதுக்கு கூப்பிட்றாங்க இந்த பிக்பாஸ் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆடியன்ஸ் மைண்டில் வந்து தோணுச்சு. இப்போ வந்து பிக்பாஸ் வந்து அவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் இப்போது வந்து கமருதீன் கிட்ட இவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏய் இவங்க கேட்குறதெல்லாம் என்னாலெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எனக்கு இதுதான், நான் வெளியேவும் நான் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வெளியே மற்றவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து சண்டைக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சுச்சுவேஷன் வந்து அதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். அந்த இடத்துலையும் வந்து நான் வெளியே இருக்கிற மாதிரி நான் ஒதுங்கி போயிடுவேன் அப்படின்னா அதுக்கான ஒரு இடம் இது கிடையாது அப்படிங்கிறதான் பிக்பாஸ் தெளிவாக வந்து சொல்கிறாரு. இந்த சுச்சுவேஷன்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ டிப்ளமேட்டிக்காக இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் உள்ளே வரணும் அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு. பட் இப்போது திரும்பவும் வந்து எனக்கு வர சண்டையில் நான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மாதிரி பேசினது செம ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.